ஓகே, வாசுறுதி போலாம்.
கண்ணம்மா,
ஏன் இரு கொஞ்சம் அமைதியா.
நான் பேசக்கூடிய வார்த்தைகள் வீண் வார்த்தைகள், போனால் போகட்டும்.
ஏ இரு சமாதி.
மரியாதை அந்த கை எடுத்து கையில புடிச்சேன்னு வைங்க. என்னடா என்ன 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 காலுகளை போட்டு விட்டுருவேன்.
ஆ மேல அடிச்சா எண்பது ரூபா ஆகும், பரவாயில்லையா?
ஆமா, நாட்டுக்கு நாடு மகா நாடு, அருமையும் பெருமையும் சிறந்த அழகான தாய் திருநாடு.
மகாநாடு தாய்க்கு நாடு
தாய் திருநாட்டில் அமர்ந்துள்ள ஆண்களாக பிறந்துட்ட அப்பன்மார்களும் பெண்களாக பிறந்துட்ட எனதருமை தாய்மார்களும் இன்னும் பள்ளி கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகளும் கடல் அலைபோல் காட்சி அளிக்கிறார்களே, ஏன், எதற்காக, என்ன காரணம்?
அப்பமார்களும் தாய்மார்களும் வாய் மேல அப்படி அடி. சாமி கூத்துட்டு இருக்கிறாங்க.
சாமிக்கு தான் கூத்து விடுவாங்க, பின்ன உங்க வாயாளுக்கா கூத்து விடுவாங்க.
சாமி என்ன சாமி? ஆ பாரு, காசு போய் அப்பா கொடுக்குற. போ, பிள்ளைக்கு இன்னைக்கு தான் கெராய்க்கு இன்னைக்கு போ போ போடி சௌரியா.
எங்க போறது?
அவர் அவர் காசு அப்பா காசு கொடுக்குறாரு.
அவர் எடுக்கிற மாதிரி எடுத்துட்டு வச்சுட்டா அப்படி ஒரே அடி
கையில்
எடுத்து எடுத்துட்டு போறாங்க.
போ தாத்தா, ஐநூறு ரூபா நோட்டை கொடுத்துறாத, ஒரு இருபது ரூபா கொடு போ. பிள்ளை பிள்ளைக்கு தாண்டா இன்னைக்கு மோதுன்னு. இன்று வைத்துள்ள நாடகம்
ஏன், எதற்காக, என்ன காரணம்?
சாமிக்கு
சாமி பேர் என்ன?
ஆய் மாரியாய்
ஆயினா
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஸ்ரீலாஸ்ரீ ஸ்ரீ மாரியம்மன் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக தினத்தை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இன்று நமக்காக ஓரிரவு சதநாட்டி வைத்திருக்கிறார்கள்.
நாயகி ஆ ஆ இன்று ஒரு ஆ
கண்ணம்மா, இன்று வைத்துள்ள நாடகத்தின் பெயர் தான் என்னம்மா?
இன்று வைத்துள்ள நாடகம் பாண்டியன் ஸ்டோர்.
அதேதான்.
உடன் உடன் வழங்குவோர் சக்தி ஆச்சி மசாலா, இணைந்து வழங்கும் மாருண் ஐஸ்கிரீம், நிப்பான் பெயிண்ட் வழங்கும் செம்பருத்தி நாடகம் தொடர்கிறது.
டேய், அடாடாடாடாடாடாடா, அடி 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 அடி.
செம்பருத்தி
ஏய், அந்த நாடகம் அல்ல, இன்று நாம் நடத்தக்கூடிய நாடகத்தின் பெயர் கேட்டேன்.
ஆ அதுல நான் யார்? எப்படி நூறு?
சரி, செம்பருத்தி நாடகங்கிறல்ல, அந்த நாடகத்தில் நீ யாரு நான் யாரு?
ஆ நான் ஆதி, நீ கோ பார்வதி.
நீ யாருன்னா
நீ எல்லாம் நாளைக்கு இப்படியே போயிடுவேன்.
இப்படி போக மாட்டேன், சித்திர கோயில் போய் போ சுத்திட்டு போயிரு.
அந்த நாடகம் அல்ல.
அதாவது ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகம், அந்த சாமி கூத்துட்டு அந்த சாமி வேஷம் வரண மாதிரி நாடகம்.
ஆ ஆஹ,
இதிகாசங்களோ இரண்டு, ராமாயணம், மகாபாரதம்.
இரண்டு. ஆமா.
இது ராமாயணம் அல்ல, மகாபாரதத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய
ஆ
காளிமாரி சண்டை இல்லையெனில்
நல்லா இருக்கிற சாமி, நல்லா இருக்கிற சாமிக்கு ஏண்டி சண்டை பண்ணி வைக்கிறீங்க?
ஆ
இல்லையெனில் மதனவல்லி திருமணம்.
என்னது கதை? கதை அப்படியா? வர வாயி பேசாத, நீ சொல்லுமா.
அம்மா, காளிமாரி சண்டை இல்லையெனில் வினோதவல்லி திருமணம்.
ஆ ஆ குணசீலன் பட்டாபிஷேகம். அதனால சரி ரைட்.
ஆமா, இந்த நாடகத்தில் நான் யார், எமது பெயர் என்ன, என்னுடைய விருத்தாதரர்கள் என்ன?
என்ன
அம்மா, ஒவ்வொன்றாக கூறுகிறேன்.
சரி நீ சொல்லு.
சொல்வதற்கு முன்பாக இன்னும் கேட்டுக் கொடுப்பது கேளா.
ஆ.